கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 23:18. உன் நம்பிக்கை வீண் போகாது. Proverbs 23 verse 18. Your hope will not be cut off. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களது நம்பிக்கை யார் மேல் வைத்திருக்கிறீர்கள்? மனிதர் மீதிலா? அன்புக்குரிய மக்கள் மீதா? அரசியல்வாதிகள் மீதிலா? சினிமா நடிகர் நடிகைகள் மீதா? நம்முடைய முழு நம்பிக்கையையும் கர்த்தர் மேல் வைப்போம். நாம் எதிர்பார்க்கிற நம்பிக்கையோடு இருக்கிற காரியங்களை கர்த்தர் நம் வாழ்வில் நிறைவேற்றுவார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், நம்பினான். கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார். 75 வயதில் ஒரு குழந்தையை தருவேன் என்று சொன்ன கர்த்தர் 100 வயதில் அவனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தார். அவனை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் நம்பிக்கையாயிருந்து நீடிய பொறுமையோடே கர்த்தர் தனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டான். நம்முடைய முழு நம்பிக்கையை நாம் கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். ஈசாக்கு கர்த்தரை நம்பினார். ஈசாக்கை கர்த்தர் கைவிடவில்லை. பஞ்சமான காலத்திலும் கூட ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்து 100 மடங்கு பலன் பெறச் செய்தார். ஈசாக்கின் மகன் யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யாக்கோபு கர்த்தரை நம்பினார். யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாக மாற்றி போட்டார். 12 கோத்திரங்களை பெறச் செய்தார். தன்னுடைய முழு நம்பிக்கையையும் யாக்கோபு கர்த்தர் மேல் வைத்திருந்தார். யாக்கோபின் மகன் யோசேப்பு கர்த்தரை முழுவதுமாய் நம்பினார். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்து கர்த்தர் அவனை விடுவிக்க வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எனவே பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதம் பெற்றார், உயர்த்தப்பட்டார். இன்று நீங்களும் நானும் கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நாம் எதிர்பார்க்கும் நன்மையான காரியங்கள் நம் வாழ்வில் நிறைவேறும். ஆமென். நம்பிக்கைக்குரியவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இளம் வயது மரணங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேவனே, கிருபையாய் சிறு பிள்ளைகளை வாலிபர்களை காப்பாற்றும். மாரடைப்போ மற்ற எந்த காரணங்களோ பிள்ளைகளை வாரிக்கொண்டு போகாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். முன்னோர்களுடைய பெற்றோருடைய பாவங்கள் பிள்ளைகளை தொடராதபடி தேவரீர் கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தும். பிள்ளைகளுடைய பலவீனங்களை மாற்றும். இளம் வயது மரணங்கள் தடுக்கப்பட கிருபை செய்யும். உம்முடைய கிருபையை நம்பி ஜெபிக்கிறவர்களை கைவிடாதிரும் ஆண்டவரே. பெற்றோர் பிள்ளைகளை நன்கு கவனித்துக் கொள்ள, சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்பட தேவனே கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்திலே எங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம், வாலிபர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமன், ஆமன்.